Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து சஷ்டி நாயகனுக்கு திருக்கல்யாணம் சொல்லிட்டு பார்ட் 1 வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து அதோடைய கண்டினியூவிட்டி தான். அன்றைக்கி வந்து ரொம்ப லாங் வீடியோ லென்த்தியாக போகுதுன்னு சொல்லிட்டு பார்ட் 2வாக பிரித்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் தான் இந்த திருக்கல்யாணம் நடந்துச்சு. முருகர் கோவிலில் தான் திருக்கல்யாணம் நடக்கணும் இல்லைங்க, முருகருக்கு வந்து சிவன் கோவில்லேயும் வந்து திருக்கல்யாணம் நடந்தது. அப்போது வந்து வாராகி அம்மனுக்கும் வந்து நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சதும் சரி கோவிலை சுற்றி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருக்கும்பொழுது வாராகி அம்மனையும் உங்களுக்காக வந்து வீடியோஸ் எடுத்தேன். கருவறையில் உள்ள சாமி தாங்க வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் இந்த கோவில் சாமியெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் எடுத்தோம். ஓகே டியர்ஸ், இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கிவ் அவே அலௌன்ஸ் பண்ணலான்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு கிவ் அவே நான் அலௌன்ஸ் பண்ண முடியும். அலௌன்ஸ் பண்ணி அதை நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இப்போ ஒரு 10 பேருக்கு நான் கிஃப்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, மிச்சம் 9 பேர் கமெண்ட் பண்ணல. அந்த 9 பேர் கமெண்ட் பண்ணால் தான் போட்டி வந்து ஒரு பரபரப்பாக இருந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், எனக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கிடைக்குங்கும் பொழுது அதை நீங்கள் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குங்க? கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக கிவ் அவே நான் தருவேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கணும், வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான் இதோடைய ரூல்ஸ். கண்டிப்பாக நான் கிவ் அவே என்னன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமே வந்து அலௌன்ஸ் பண்ணுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே நான் அலௌன்ஸ் பண்ணுறதுக்கான நேரமும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, அதனால தான் எனக்கு அலௌன்ஸ் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இது ரெண்டு பண்ணால் தான் நீங்கள் வந்து ஆர்வமாக நானும் வந்து வீடியோஸ் வந்து போட முடியும். நான் வந்து கிவ் அவேக்கான பொருள்லாம் வாங்கி வச்சுட்டேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது தான். நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே நான் வந்து கிவ் அவே கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. அன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் நடந்தது. திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வள்ளி தெய்வானை முருகருக்கு மூன்றுக்கும் தான் நடந்துச்சு. பார்க்குறதுக்கு அந்த உற்சவர் சிலை சின்னதாக இருக்கிறதால உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்தாண்ட சைடு ஒரு அம்பாள், இந்தாண்ட சைடு ஒரு அம்பாள், நடுவில் வந்து நம்ம முருகர் தெய்வம் இருந்தாங்க. இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம சிவபெருமானுடைய பெரிய நாயக்கர் மகால்னு சொல்லுவாங்க. இது ஆடல் அரசனுடைய பிளேஸ் இது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே வந்து கூட்டமாகவும் இருக்கும், எல்லா விசேஷமும் நடக்கும். இங்கே சூரசம்ஹாரம், வேல் வாங்குதல், கந்தசஷ்டி திருவிழா இங்கேயும் ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் வந்து சிறப்பு பூஜையும் நடக்கும் முருகருக்கு.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து நாங்கள் உள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டம். பார்ட் 1ல் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. அந்த கூட்டம்லாம் வந்து எட்ட போன பிறகு தான் நாங்கள் வந்து அங்கே போய் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது முருகர் வந்து அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நமக்கு கிட்ட போய் எப்படா பார்ப்போங்கிற ஆர்வமாக இருந்துச்சு. அப்புறம் சாமி கிட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கோவில் நடையை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள்லாம் யார் பக்கத்தில் இருக்கிற முருகர் திருக்கல்யாணத்தில் அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா முருகர் கோவில்லையும் கந்த சஷ்டி திருவிழா நடக்குதுங்க. உங்கள் எல்லைக்குள்ளே எந்த முருகர் கோவில் இருக்கோ அந்த முருகர் கோவிலில் நீங்கள் கலந்துக்கிட்டு ஐயனுடைய அருள் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அப்படி கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4-5 முருகர் கோவில் இருக்குது. அதில் ஃபேமஸான முருகர் கோவில் பார்த்திங்கன்னா 4 முருகர் கோவில் இருக்குது. அது இல்லாமல் தெருவுக்கு தெரு வந்து நிறைய முருகர் கோவில் இருக்குங்க. அதெல்லாம் வந்து திருவிழாவும் கந்த சஷ்டி திருவிழாவும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், உட்பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்மளுடைய சிவன் பெருமானுடைய திருக்கல்யாணம் நடந்தது, ஆடலரசருடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து சுதை சிற்பமாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து ஈவினிங் டைம்ங்கிறதால ஸ்கூல் தினமும் ஸ்கூல் சாட்டர்டேயில் கூட ஸ்கூல் வைக்கிறதால ஒரு மாதிரி இருந்தால் சரி ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கணும்னு பாப்பாவையும் தான் சேர்த்து கூப்பிட்டு போனேன். அவளும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பாப்பாவும் என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் கொடிமரத்தெல்லாம் சுற்றி வரும்பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சில்லுன்னு ஒரு காற்று, அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. நம்ம கோவிலை சுற்றி வர்றதால ஒரு வாக்கிங்கே நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு கோவில் பெருசாக இருக்கும். எங்கள் கோவில் பெருசாக இருக்கிறதால நடந்து இப்படி சுற்றி உட்பிரகாரத்தை, அதாவது சிவன் சன்னதி, ஆழத்து விநாயகர், அம்பாள் சன்னதி, இதை ஃபுல்லாக சுற்றினாலே போதும். நமக்கு உடம்புக்கு தேவையான அந்த ஒரு டேக்கு தேவையான அந்த நடைப்பயிற்சிக்கான டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு கோவில் நடையெல்லாம் சுற்றிட்டு அங்கே இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, சுண்டல் கொடுத்தாங்க, புளி சாதம் கொடுத்தாங்க. ரெண்டுத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு ஒரு 9:30 இருக்கும் நாங்கள் வீட்டுக்கு வரக்குள்ளே. வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினோம். பாப்பா வந்து ஹோம்ஒர்க் கொஞ்சம் முடிச்சிருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வந்த பிறகு ஹோம்ஒர்க் முடித்தாங்க. நான் வந்து ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்றேன், எவ்வளோ வேக வேகமாக நடந்து அம்மா கிட்ட போகிறாங்க பாருங்கள். அம்மா வீடியோஸ் தான் எடுத்தாங்க போல். நாங்கள் ஆனால் ஃபோட்டோன்னு நினச்சி போஸ்ட் கொடுத்துட்ருந்தோம்.
அப்புறம் அங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு உட்பிரகாரத்தில் ஒவ்வொரு சன்னதி, ஒவ்வொரு சுவாமியும் தனி சன்னதியில் இருப்பாங்க. அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு 5 கோபுரம் இருக்கும் பெரிய கோவிலில். அந்த 5 கோபுரத்தில் இது வந்து பேக் சைடு உள்ள கோபுரம். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். எல்லா கோபுரமுமே அழகாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால் எல்லா சுதை சிற்பத்துக்கும் அழகாக பெயிண்ட் பண்ணி உயிரோட்டமாக இருக்கும். அப்புறம் சிவன் சன்னதிக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு முருகர் சன்னதியும் இருக்கும். அந்த முருகர் சன்னதியில் தான் இந்த வீடியோஸ் எடுத்தேன். உட்பிரகாரத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு முருகர் இருப்பார், வெளிப்பிரகாரத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு முருகர் இருப்பார் வள்ளி தெய்வானையுடன். ப்ளஸ் வந்து அம்பாள் சன்னதிக்கிட்டேயும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் முருகர் இருப்பார். அன்னைக்கு அவங்களுக்கு விசேஷங்கிறதால எல்லா சன்னதியில் உள்ள முருகருக்கும் நல்ல அலங்காரம், அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்ட் 1லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்ட் 1ல் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அம்பாளுக்கும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க காஞ்சி காமாட்சி அம்மன். இவங்க வந்து திரு அண்ணாமலையார். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலயமா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே டியர்ஸ், thank you. நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட்டில் வந்துட்டுருக்கும் ஃப்யூச்சரில், பார்த்துக்கிட்டே இருக்குங்க. மறக்காமல் கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நான் என்ன சொல்லியிருக்கேன், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதான் நீங்கள் பண்ண வேண்டியது. பண்ணிவிட்டு பரிசுகளை வெல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், பரிசுகளை வெல்லுங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பேக் சைடில் உள்ள கோபுரம் இது. கோவிலை சுற்றி வரணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க அவ்வளோ கோவில் வந்து அவ்வளோ உள்ள சின்ன சின்ன சன்னதிகள், நிறைய சன்னதிகள் இருக்கும். திரு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அதே லைனில் நடந்து வந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்துலேயே வந்து அம்பாள் சன்னதி இருக்குது. பாப்பா பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டே வந்து அம்பாள் சன்னதிக்கு போயிட்டாங்க. பக்கத்தில் நடந்து அவங்க அப்பா கூட போயிட்டாங்க. இதோ வராங்க பாருங்க, விளாண்டுட்டே இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்பாள் சன்னதியிலேருந்து நம்மளுடைய சிவபெருமான் சன்னதிக்கு போகிறதுக்கான வே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சிவபெருமான் சன்னதிலேருந்து அம்பாள் சன்னதிக்கு போகிற இடத்துலேருந்து லெஃப்டில் திரும்பினோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முருகர் சன்னதி இருக்கும். இந்த முருகர் சன்னதி தான் இப்போ நம்ம போக போகிறது. நம்ம உள்ளேருந்து பார்த்தோம் இல்லையா, ஒரு பேக் சைடு கோபுரம், அது வந்து இந்த சைடு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளி தெய்வ யானையுடன் முருகருடைய திருமண கோலம் இருக்கும். இங்கே வந்து தனியாகவே முருகர் இருப்பாங்க.
இங்கேயும் நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு விளக்கு போடுறவங்கெல்லாம் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. கோவில் வந்து நட சாத்த போகிற டைமுங்கிறதால நாங்கள் சீக்கிரமாக சாமி கும்பிட்டு வந்தோம். ரொம்ப நேரம் நாங்களும் அங்கே வெயிட் பண்ணி உக்காந்துருந்தோம். ஏன்னா நம்ம திருக்கல்யாணத்துக்கு கரெக்டாக நாங்கள் போனது பார்த்திங்கன்னா 7:15 நினைக்கிறேன். 7:15க்கு போய் நாங்கள் திருப்பி வந்து ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 9:30க்கு தான் வந்தோம். அது வரைக்கும் கோவிலே தான் இருந்தோம். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். பரிசுகளை வெல்லுங்க. Thank you dears.